ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலி அதை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அறம் செய்ய விரும்பு, இது ஔவையார் சொன்னது. அறன் வலியுறுத்தல், இது திருக்குறளில் இருக்குது. இது ரெண்டுத்துலேயும் உள்ள அறம் அரண் சொற்கள் பார்த்திங்கன்னா ஒரு எழுத்து மட்டும்தான் மாறி இருக்குது. ஆனால் பொருள், அதாவது அறம்ன்றதுக்கு ஒழுக்க நெறின்ற பொருள், அது வந்து மாறவே இல்லை. இது போல் சொல்லில் முதல்லையோ இல்லை இடையிலையோ இல்லை இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக இன்னொரு எழுத்து இடம்பெற்றிருந்ததுன்னா அதே பொருளை தந்துச்சுன்னா அதுக்கு பேர் போலி அப்படின்னு சொல்லுவாங்க. போலின்ற சொல் போல இருத்தல் அப்படின்றதுலேருந்து தோன்றியிருக்கு. போலி மூன்று வகைப்படும்: முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. முதற்போலி. முதற்போலின்றது முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறாமல் வரும். எடுத்துக்காட்டு பாருங்கள், பசல்ன்றது எப்படி மாறி இருக்குது அப்படின்னா பைசல், முதல் எழுத்து பாக்கு பதிலாக பை மாறி இருக்குது. மஞ்சு அப்படின்றது மேக்கு பதிலாக முதல் எழுத்து மைன்னு மாறி இருக்குது, மைஞ்சு. அதே மாதிரி மயல்ன்றது மேக்கு பதிலாக மைன்னு மாறி இருக்கும்போது மையல் அப்படின்னு வரும். ஆனால் இது எல்லாமே வந்து முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறாமல் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் முதற்போலி. அடுத்து பார்த்திங்கன்னா இடைப்போலி, நடுவில் வர்ற எழுத்து மாறி இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்கள், அமைச்சு, மேக்கு பதிலாக மை மாறி அமைச்சு அப்படின்னு வந்திருந்தாலும் பொருள் மாறாமல் வந்திருக்கும். இளஞ்சி, நடுவில் உள்ள ல எழுத்து வந்து லையாக மாறி இருக்கும்போது இளைஞ்சி அப்படின்னு மாறி இருக்கும். அடுத்தது அரையர், அரையர் ரேக்கு பதிலாக ரையா மாறி அரையர். இது போல் இடையில் உள்ள எழுத்து மாறி இருந்தாலும் பொருள் மாறாமல் வந்துச்சுன்னா அது இடைப்போலி. அடுத்தது கடைப்போலி, லாஸ்ட் எழுத்து மாறி வந்துச்சுன்னா அது கடைப்போலி. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அகம், அகம்ன்ற எழுத்து இம் லாஸ்ட் உள்ள எழுத்து இன்னா மாறுச்சுன்னா அகன். நிலம் வந்து நிலன், முகம் வந்து முகன், பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர். இந்த மாதிரி லாஸ்ட் எழுத்து மாறி வந்துச்சுன்னா அது கடைப்போலி. இந்த மூன்று வகையான போலி இல்லாமல் இன்னொரு போலி இருக்குது, அது முற்றுப்போலி. அதாவது எல்லா எழுத்துமே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்கள், ஐந்து, ஐந்துன்றதுல ஐக்கு பதிலாக அ, இந்துக்கு பதிலாக இஞ்சு, தூக்கு பதிலாக சு. இது மூணுமே வந்து மாறி இருக்குது. மூணு எழுத்துக்களுமே மாறி இருக்குது. முதல்லையும் மாறி இருக்குது, இடையிலையும் மாறி இருக்குது, லாஸ்ட்லேயும் மாறி இருக்குது. இது மாதிரி மாறி இருந்துச்சுன்னா, ஃபுல்லாகவே மாறி இருந்ததுன்னா அது பேர் வந்து முற்றுப்போலி. ஐந்து வந்து அஞ்சு அப்படின்னு மாறினாலும் பொருள் வந்து மாறாமல் தான் இருக்கும், அஞ்சை தான் குறிக்கும். இது முற்றுப்போலி. இந்த எக்ஸாம்பிள்லாம் கொடுத்து மேட்ச் மாதிரியும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸி, சட்டுன்னு வந்து ஆன்சர் நீங்கள் மார்க் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.